நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வார காலமாக தமிழ்நாடு முழுக்க ஒரே செய்தியை பல வடிவங்களை பார்க்க முடிஞ்சது. அழகர் ஆத்துல இறங்க போறாரு. அப்போ ஒருத்தர் சுருள்வாளை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் குத்த போறான். கேட்டா கஞ்சா போதையில் இருந்தாக சொல்றாங்க. கும்பகோணத்துல ஒரு பேருந்துடைய நடத்துனரை அப்படியே காத்தோடு அடிச்சு ஒருத்தன் வீட்டுல வண்டி விட்டு வெளியே இருக்கிறான். கேட்டா கஞ்சா போதைன்னு சொல்றாங்க. அதே மதுரையில ஒட்டுமொத்தமான மதுரையும் திருவிழா கோலம் கொண்டிருக்க ஒரு பக்கம் பைக்ல வந்த ஒருத்தரை வழிமறிச்சு நாலு பேர் சேர்ந்து சராமாரியா குத்துறான்னு கேட்டா போதைன்னு சொல்றாங்க. தர்மபுரியில சாலையில பட்ட பகல்ல கொளுத்தும் வெயில்ல ரெண்டு பேரு லுங்கிய மடிச்சு கட்டி ஆடுறான், கேட்டா போதுன்னு சொல்றாங்க. இன்றைக்கு கல்வராயன் மலையில எட்டாயிரம் லிட்டர் கள்ளச்சாராயத்தை காவல்துறை, மது ஒழிப்பு காவல்துறை வந்து அடிச்சு உடைச்சிருக்காங்க. எங்கு திரும்பினாலும் போதை மயம், கஞ்சா, மெத்து அப்படின்னு ஹெராயின் அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க போதை தாண்டவம் ஆடுகிறது. கடந்த மூன்று ஆண்டுக்கு முன்பு தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட குட்கா இப்போ தங்கு தடையின்றி தமிழ்நாட்டில் கிடைக்கிறது. அந்த குட்காவை ஆறாயிரம் கிலோ ஏத்தி கொண்டு போன திராவிட முன்னேற்ற கழகத்தின் தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஒன்றிய குழு உறுப்பினரும் அதே தென்காசி மாவட்டத்துடைய மாவட்ட ஊராட்சி தலைவி, மாவட்ட கவுன்சிலர் தமிழ்ச்செல்வியுடைய புருஷன், கவுன்சிலர் புருஷன், புஷ்பா புருஷன் மாதிரி கவுன்சிலர் புருஷன் சுபாஷ் சந்திரபோஸ். கழுதைக்கு பேரு முத்துமாலையான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சுபாஷ் சந்திரபோஸ் என்பவர் சிவகிரி காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்காரு. கையோட ஆறாயிரம் கிலோ குட்கா பிடிபட்டிருக்கிறது. தமிழ்நாடு ஒரு போதையினுடைய ஹப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று நாம் சொன்ன பொழுது எல்லாரும் இல்ல கஞ்சா வேட்டை ஒன் பாயிண்ட் ஜீரோ, கஞ்சா வேட்டை டூ பாயிண்ட் ஜீரோ என்று முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா வந்து போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கஞ்சா வியாபாரிகளை இந்த மூன்று வருஷத்துல கைது பண்ணிருக்காங்க. புழல் ஜெயில் முழுக்க கஞ்சா வியாபாரிகள் நிறைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் கஞ்சா கிடைக்கிறது, குட்கா கிடைக்கிறது. குட்கா புகழ் விஜயபாஸ்கர் என்று விஜயபாஸ்கர் குட்காவை கடத்துவதற்கு முயற்சி பண்ணாரு. அவர் வந்து அமைச்சராக இருக்கும் பொழுது குட்கா வியாபாரம் தங்கு தடையின்றி நடைபெற்றது என்று அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் வசை பாடினாரு. இப்போ குட்காவை விஜயபாஸ்கர் வித்தாருன்னு சொன்னீங்களே, அவர் வித்தாரு உண்மைதான், மாற்று கருத்து இல்ல. அதிமுக ஆட்சியில தடை செய்யப்பட்ட குட்கா தங்கு தடையின்றி கிடைத்தது. உங்க ஆட்சியிலும் கிடைக்குதுல. உங்களுடைய ஒன்றிய குழு உறுப்பினரே ஒன்றிய குழு உறுப்பினரே இப்படி வச்சிருக்காருல, ஒரு கவுன்சிலருடைய கணவரே வச்சிருக்காருல. திமுகவுடைய ஒன்றிய குழு உறுப்பினர் சுபாஷ் சந்திர போஸ் மீது இன்னைக்கு அவர் வந்து குட்கா வித்து கைது செய்யப்படல. இதுவரைக்கும் ஐந்து வழக்குகள் அவர் மீது இருக்கிறது. விழுப்புரத்தில் ஒரு வழக்கு இருக்கிறது, திருப்பூர்ல ஒரு வழக்கு இருக்கிறது, ஊத்துமலையில் ஒரு வழக்கு இருக்கிறது, கயத்தாரில் ஒரு வழக்கு இருக்கிறது, இப்பொழுது சிவகிரியில வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் ஐந்து வழக்குகள், இப்போது ஆறு வழக்குகள் என்றால் தொடர்ச்சியான ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர், தொடர் குற்றவாளி, தொடர் குற்றங்கள் ஈடுபட மூன்றுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருந்தாலே அவர் மீது குண்டர் சட்டம் போட்டு சிறைப்படுத்த வேண்டும். இந்த குண்டர் சட்டம் கண்டுபிடிக்கப்பட்டது ஆத்துமணல் கொள்ளை, பாலியல் குற்றங்கள், அதே போல போதைப் பொருள், சாராயம், இதை விற்கிறவங்களுக்கு தான். அப்புறம் கணினி குற்றங்கள். அப்போ முதன்மையாக இந்த போதைப் பொருள் வழக்கில் தொடர்ச்சியா ஈடுபடுத்தப்படுறவங்க, தொடர்ச்சியா போதைப் பொருள் விற்கவங்க குண்ட சட்டத்தை சிறைப்படுத்தப்படணும். ஏன் இவர் மீது குண்ட சட்டம் போடுவதற்கான ஒப்பந்தத்தை அரசு இன்னும் கொடுக்கல? தற்காலிகமாக நாங்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கிறோம், நிரந்தரமா நீக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதை கண் துடைப்புக்கு அவரை கட்சியை விட்டு நீப்பதாக அறிவிச்சிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு என்னவா இருக்குன்னா, ஏன்டா பேரை கெடுக்கிற, ஜாபர் சாதிக்கு பாரு மெத்து வித்து இந்தியா முழுக்க ஃபேமஸ் பேர் வாங்கி கொடுத்தான், நீ வெறும் குட்கா வித்துட்டு அசிங்கப்படுத்திடா, அண்ணன் பேரை கெடுக்காதீங்கடா அப்படின்னு வடிவேல் சொல்ற மாதிரி தான் இவங்க யோசிப்பாங்களே ஒழிய, இப்போ இந்த குட்காவை வித்து மாட்டிக்கிட்டானே, இவன் மட்டும் மாட்டாம இருந்தா இந்த ஆறாயிரம் கிலோ வச்சு எவ்வளவு காசு பார்த்துருப்பான், கட்சிக்கு எவ்வளவு வேலை பார்த்துருப்பான், இன்னும் வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வரப்போற அந்த உள்ளாட்சி தேர்தலில் மனைவியை நிப்பாட்டி இன்னும் நல்ல ஓட்டுகளை ஜெயிக்க வச்சு கட்சிக்கும் காசு கொடுத்துருப்பான், அவனும் ஜெயிச்சிருப்பான். தப்பு பண்ணிட்டானே, அப்படி மாட்டிக்கிட்டானே, நம்மகிட்ட ஐடியா கேட்டிருந்தா மாட்டாம காப்பாத்திருப்பேன்னா இந்த கட்சி திமுக கட்சி யோசிக்குமே ஒழிய, மாட்டிக்கிட்டான், நம்ம கட்சிக்கு அவப்பேர் ஏற்படுத்தி கொடுத்துட்டான், இப்படி தப்பு பண்ணிட்டான், பல இளைஞர்களுடைய வாழ்க்கையை நாசமாக்க துடி இருந்தான் அப்படின்னு யோசிக்க மாட்டாங்க. இன்றைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் குட்கா தங்கு தடையின்றி கிடைக்கிறது. ஏதோ தென்காசியில ஆலங்குளத்துடைய திமுகவுடைய ஒன்றிய குழு உறுப்பினரும் கவுன்சிலர் புருஷன் சுபாஷ் சந்திர போஸ் மாட்டிக்கிட்டான் அப்படிங்கிறது மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுமைக்கும் தங்கு தண்டி கிடைக்கிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆந்திரா, ஹைதராபாத் ஹைதராபாத் தான் இந்த குட்காவுடைய ஹப்பாக இருக்கிறது. அங்கிருந்து தங்கு தண்டி வருது. தமிழ்நாடு முழுக்க இந்த குட்காவை விற்கிறது யாருன்னு பார்த்தா வடநாட்டுக்காரங்க. வடநாட்டுக்காரங்க தான் அந்த சி சிஎஃப்னு சொல்லுவாங்க, சி அண்ட் எஃப், அவங்க தான் மொத்த விற்பனை. அவங்ககிட்ட இருந்து இது மாதிரி இந்த சுபாஷ் சந்திர போஸ் பேரை சொல்றதுக்கு எனக்கு உண்மையிலே அவர் எவ்வளவு பெரிய மனிதர் பாருங்க, அந்த ஆள் பேரை வச்சிருக்கான். இந்த இந்த புஷ்பா புருஷன், இந்த கவுன்சிலர் புருஷன் என்ன பண்றான், அவன்கிட்ட இருந்து வாங்கிட்டு வருது. இது போல பல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க, இவங்ககிட்ட இருந்து வியாபாரிகள் வாங்கிட்டு போறாங்க. பெட்டிக்கடை என்ற பெயர்ல குட்காக்கள் இன்றைக்கு விற்கப்படுகிறது. இது காவல்துறைக்கு தெரியும், அரசாங்கத்துக்கு தெரியும், கட்சிக்காரங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். எல்லாத்துக்கும் கப்பம் கட்டப்படுகிறது. ஆந்திராவில் ஒரு பாக்கெட்டு குட்காவுடைய விலை பதினஞ்சு ரூபா, இங்க அது நூறுல இருந்து நூத்தம்பது ரூபா ஏரியாவை பொறுத்து விற்கப்படுகிறது. கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு. இந்த குட்காவெல்லாம் சாதாரணமான இப்ப கல்லூரி மாணவர்களோ இளைஞர்களோ பயன்படுத்துறது கிடையாது. இப்ப அவங்களாம் அடுத்த கட்டத்துக்கு போயாச்சு. அவங்கெல்லாம் கஞ்சா, அதுல எல்எஸ்டி ஸ்டாம்பு, அதுல வேற வேற விதவிதமான போதைகள், வா அதாவது இந்த துர்நாற்றம் அடிக்கக்கூடிய, வாசனை தரக்கூடிய, என்ன அடிச்சிருக்கான்னு தெரிகிற போதைகளை மாணவர்களோ இளைஞர்களோ பயன்படுத்துறது இல்லை. அவன் ஹைடெக்கா போயிட்டான். இது யாருன்னா இந்த கொத்தனாரு, சித்தாளு, கூலி வேலைக்கு போறவங்க, மர வேலைகளுக்கு போறவங்க, தச்சு வேலைகளுக்கு போறவங்க, ரொம்ப உடல் உழைப்பை கொடுக்கக்கூடியவங்க, வருமானம் குறைவாக பெறக்கூடியவங்க. முந்நூறுரூவா நானூறுரூவா ஒரு நாளைக்கு சம்பளம். அதுல ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு இந்த பாக்கெட்டை வாங்கிக்கிட்டு ஒரு கோட்டரையும் காலில் போட்டுருவாங்க. கோட்டரையும் போட்டு இதையும் இதுக்கு வாயில் வைக்கும்போது அப்படி கிரு கிருன்னு இருக்கும். கரண்ட் கொத்தனார் சித்தாளு கரண்டி பிடிக்கனா கூட ஒரு பல தலையணைய அந்த இருக்குல்ல, இந்த பா குட்கா பாக்கெட்டை உள்ள வச்சாதான் அதுலேயும் ஃபில்டர் பண்ணி கொடுக்குறான். முன்னாடி இந்த கணேஷ் புயல்னு ஒன்று வரும், அந்த புயலை போட்டால் நேரடியாக புயல உடனே செத்துருவான்.
இப்போ உடனே சாகக்கூடாது, கொஞ்ச நாள் கழிச்சு சாகணும். ஏன் கொஞ்ச நாள் கழிச்சு சாகணும்? அவ்வளவு நல்லவங்க அந்த கம்பெனிக்காரங்க இல்லை, விற்கிறது போததான், வாங்குறதுக்கு இவன் உயிரோடு இருக்கணும்ல. இவன் உயிரோடு இருந்தாம்னா அஞ்சு வருஷத்துக்கு வாங்கிட்டு இருப்பான். உடனே செத்து போயிட்டானா யார் வாங்குறது? அப்போ இந்த கஸ்டமர்ஸோட எண்ணிக்கை குறைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக சாகணும், பட் கொஞ்ச நாள் கழிச்சு சாகணுங்கிறதுக்காக இப்போ ஃபில்டர் பண்ணி ஒரு பஞ்சு மாதிரி வச்சு ஒரு தலையின மாதிரி கொடுக்குறாங்க. அதை வாய்க்குள்ள வச்சுக்கிட்டு வேணும் தெரியுது பூரா. நம்ம போய் கேட்டால் கூட எப்படி வேலை போயிட்டு இருக்கு, ம் நல்லா போயிட்டு இருக்குல்ல, எப்போ எப்போ முடியும்? இல்லை இப்போ எவ்வளோ செலவாகும், பேமெண்ட்டு வந்துடும் போட்டு போட்டுறவா இல்லை காசு வச்சுக்கிங்களா? ம் எதுக்குமே பதில் இருக்காது. ஏ பதில் சொல்லினா ஆ இப்போ சொல்லுங்க, வாய் பேசவே முடியாது. அப்போ ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வாய்க்குள்ளே அதை வச்சிருந்தா வாய் புற்று, தொண்டை புற்று, நாக்குல புற்று, இந்த இந்த இடத்துல புற்று, அப்படியே கட்டி கலட்டி எடுக்கிறாங்க, அப்படியே தனியாக கலட்டி எடுக்கிறாங்க. இவன் இதான் முகேஷ் கடை, நான் வந்து குட்கா பயன்படுத்தினேன் அப்படிங்கிறான்ல. ஒவ்வொரு திரையரங்கம் போகும்போது அந்த விளம்பரம் போடுவது குட்கா முகேஷுக்கு. அதை பார்த்துவிட்டு பாவமாக இருக்கும், எனக்கு பார்க்கும்போதே பாவமாக இருக்கும், நல்லா நல்லா போனாக்க செத்து விட்டான் அப்படி பார்த்து அதை பார்த்துக்கிட்டு தியேட்டருக்குள்ளே போகும்போது இப்போ சீ சீரட் அடிக்க சில தெரியல சீரட் அலோடு இல்லை, சில திரையரங்கில் வந்து சரக்கு அலோடு இல்லை. இப்போ இது பிரச்சனை கிடையாது. அப்படி வச்சுக்கிட்டு தூக்கி உள்ள வச்சிட்டோம்னா அப்படியே உட்காந்துக்கலாம். அவன் என்ன போடுங்க, பல பேர் இது இந்த வேலையை தான். அதாவது எல்லா துறையிலையும் ஐடி நிறுவனங்கள்ல இந்த மாதிரி பஞ்சு பயன்படுத்த இருக்கான், மருத்துவர்கள் பயன்படுத்துறாங்க, வழக்கறிஞர்கள் அங்கே ஜட்ஜ் பண்ணுறதுக்கு இவன் உள்ள வச்சுட்டு உட்காந்துருக்கான். அங்கே பார்க்கும்போது தினுசா இருக்கும், லைட்டாக அந்த இடத்துல வீங்கிருக்கும், ஒரு இடத்துல ஒரு ரூபா காயின் இருந்த மாதிரியே இருக்கும் இந்த இடத்துல. அங்கே உதடு பார்த்தீங்கன்னா அழகா தெரியுது. அந்த அதை பயன்படுத்தி பயன்படுத்தி உதடு வெந்து போகுது, அந்த வாய் அப்படியே சுருங்கிருது பயன்படுத்தி. நாக்கில் அந்த இது சுவை உணர்வுகள், சுவை நரம்புகள் எல்லாம் செத்து போகுது. எப்படி இதை இதை போட்டுட்டு ஒரு ஆசை காதலிக்கோ ஆசை மனைவிக்கோ முத்தம் கொடுப்பான்? எப்படி சாப்பாடை சாப்பிடுவான்? சாப்பிடும்போது என்ன ருசி இருக்கும்? அப்போ இவனுக்கு காரமாக சாப்பிடணும், சாதாரண சாப்பாடு ஒத்து வராது, காரமாக சாப்பிடணும். ஒரு கோட்டை அடிச்சா கூட பத்தாது. ஏன்னா சுவை நரம்புகளை போறாத்தையும் எச்சில் நரம்புகளை எல்லாத்தையும் மொத்தமாக கொன்றுது இது. ஏன்னா அந்த ஒரு போதையை சுறு சுறு சுருன்னு ஏற்படுத்துன்னு சொல்றாங்க. அப்போ அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை உடம்புக்குள்ள ஏற்படுத்தும். அதை ஒரு கட்சியில இருக்கிறவன், ஒரு பொறுப்புல இருக்கிறவன் அதை விற்கிறான், அதுல காசு பார்க்கணும்னு நினைக்கிறான். இதனுடைய பாதிப்புகளை, இந்த குட்காவுடைய பாதிப்புகளை படித்து பார்த்தா கொலை நடுங்குது. புற்றுநோய் மட்டும்தான், வேறு எந்த நோயும் உருவாக்காது. புற்றுநோயை நூறு விழுக்காடு உருவாக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கண் பார்வை கெடும், சுவை நரம்புகள் இருக்காது, நாக்கு செத்து போகும், பல்லு செத்து போயிடும், தொண்டையில புற்றுநோய் வரும், மூளையில புற்றுநோய் வருன்றாங்க. மொத்தமா ஒருவனுடைய தோற்றமே மாறுன்றாங்க. ஒரு தோற்ற இளம் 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 வயதிலே வந்து அவனுக்கு நரை வரும், புற்றுநோயே வருது, நரை வந்தானே மயிரா போச்சு, உயிரே போகுது, மயிரா போச்சுன்னு தான் பல பேர் திருறான். அப்ப அப்படிப்பட்ட ஒரு போதைப் பொருளை தடை செய்யப்பட்டிருக்கு தமிழ்நாட்டில், இருந்தும் தங்கு தடையின்றி கிடைக்குது என்றால் இதுக்கு யார் பொறுப்பு? தனிப்பட்ட அந்த விற்கிற அந்த கடைக்காரர் பொறுப்பா? இல்லை அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் பொறுப்பா, இல்ல காவல்துறை பொறுப்பா, இல்ல அரசியல்வாதிகள் பொறுப்பா, இல்ல எம்எல்ஏ பொறுப்பா, இல்ல எம்பிக்கள் பொறுப்பா? யார் பொறுப்பு? ஒட்டுமொத்தமா இந்த நிர்வாகம், இந்த அரசு, இந்த ஆளும் கட்சி எல்லாம் தான் பொறுப்பு. தமிழ்நாடு ஒரு ஒரு இடத்துல ஒரு நபர் ஆறாயிரம் கிலோ என்றால் தமிழ்நாடு முழுமைக்கும் இதை சீஸ் பண்ண ஆரம்பிச்சா எத்தனாயிரம் கிலோ கிடைக்கும்? எத்தனாயிரம் இளைஞர்கள் இதனால பாதிக்கப்பட்டு தடுக்கப்படுவாங்க? ஏன் இன்னும் தடுக்கப்படலை? எவ்வளவு கமிஷன் உங்களுக்கு வாங்குறீங்க அப்படிங்கிற கேள்வி பிறக்குதுல. இது ஒரு பக்கம் அப்படின்னா, தென்காசிக்குள்ள இந்த சுபாஷ் சந்திரபோஸ் குறித்த செய்திகள் கூட வெளிவரல. எந்த தொலைக்காட்சியோ எந்த ஊடகமோ அச்சு காட்சி ஊடகங்கள் வெளிவிடல. வெளிவிடாம தடுத்திருக்காங்க தென்காசியுடைய மாவட்ட செயலாளர், திமுகவுடைய மாவட்ட செயலாளர் ஜெயபாலன். ஏன் ஜெயபாலன் தடுக்கிறாரு? ஏற்கனவே இருந்த சிவபத்மநாபன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு, அதாவது மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு இப்ப ஜெயபாலனை கொண்டு வந்தாங்க. பேய்க்கு பயந்து பிசாசுக்கு வாங்கப்பட்ட கதையா தென்காசி மாவட்டத்துல சிவபத்மநாபனுக்கு பதிலாக ஜெயபாலனை போட்டாங்க. அவரு விழா கொண்டனா இவர் விழா கண்ட. இந்த விழா கண்ட தென்காசியுடைய நிழல் உலக மாவட்ட ஆட்சியர் போல, கலெக்டர் போல, மாவட்ட ஆட்சி மாவட்ட திமுக தான் மாவட்ட செயலர்னாலே மாவட்ட ஆட்சியருக்கு இணைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்கல்ல, அதனால மாவட்ட ஆட்சியருக்கு இணையா இவர் நினைச்சுக்கிறது யாரு? ஜெயபாலன். அவராவது நாலு பேரை கூட வச்சுக்கிட்டு நாலு அல்லக்கைகளை வச்சுக்கிட்டு யாராவது ஒரு கமிஷன் கொடுக்குறாங்க, ஒரு ஆத்து மணல், ஒரு க ஒரு கல் விற்கிறாங்க, ஒரு ஒரு வேலை வாங்கி தர்றது அப்படின்னு அவர் ஆட்களை அனுப்பி விட்டு காசு வாங்க வரான். இவர் அப்படி இவரே புல்லட் எடுத்துட்டு போயிடுது, கிளம்பிடுது, போயிட்டு எவனையும் நம்புறது இல்லை. அவர் என்ன சொல்றாராமா, எப்பா கட்சிக்காரங்களை நம்பவே கூடாது, கூடவே இருந்து குழி பறிச்சிருவாங்க, அதனால நம்மளே போயிட்டு காசு தரதா நம்மளே வாங்கி நம்மளே ஜோப்பில் வச்சுட்டு வந்துடணும் அப்படின்னு அவ்வளவு சுத்தம். தலைமைக்கு ஒத்த பைசா கொடுக்கறது கிடையாது, இந்த தேர்தலையும் ஒழுங்கா வேலை பார்க்கறது கிடையாது. அதனால இவர் என்ன பண்றாரு, சிவபத்மநாபனை காலி பண்றதுக்கு தமிழ்ச்செல்வி ஏதோ ஒரு வகையில துணையா இருந்துச்சு. அந்த தமிழ்ச்செல்வி அவர்கள் தான் ஒரு ஆர்ப்பாட்டத்துல, மணிப்பூர் கலவரம் சம்பந்தப்பட்ட அந்த ஆர்ப்பாட்டத்துல இவர் வந்து அடிக்க பாஞ்சுறாரு, திட்டுறாரு, ஒருமையில திட்டுறாரு, கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறாரு. அது வைரலாக மாறுது. அதை சாட்டையில் எடுத்து நம்ம பேசுறோம், அப்படி பல வலைதளங்களில் பேசப்படுது. உடனே திமுக வந்து நடவடிக்கை எடுத்து அவரை கட்சி விட்டு அவரை வந்து மாவட்ட செயலர் பதவியில தூக்குறாங்க. மாவட்ட செயலர் வந்து பதவியில் தூக்கிட்டு தான் அந்த பதவியில் அமர்த்தப்படுவதற்கு தமிழ்ச்செல்வியும் அவருடைய கணவர் சுபாஷ் சந்திரபோஸ் தான் காரணம். ஏன்னா அந்த சுபாஷ் சந்திரபோஸ் அந்த சிவபத்மநாபனுடைய ரொம்ப நெருங்கிய வட்டாரத்தில் இருந்த கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளரை ஒருமையில பேசுறாரு, இழிவா பேசுறாரு. எதுக்கு பேசுறாருன்னா, அவர் தமிழ்ச்செல்வி குறித்து ஒரு தவறான வார்த்தையை இரவு நேரத்தில் மெசேஜ் பண்ணி தமிழ்ச்செல்விக்கு செக்ஸுவலா அபியூஸ் பண்றாரு. அதை எதிர்த்து சுபாஷ் போஸ் கேட்க அந்த ஆடியோ வைரலாக மாற, அதுல சிவபத்மநாப பத்தி திட்ட, அது தலைமைக்கு தெரிய வைக்க, அப்ப சிவபத்மநாபன் வந்து ரொம்ப மோசமான பேர் வழி அப்படின்னு சொல்லி அவரை மாவட்ட செயலர் பதவி தூக்குறாங்க. தூக்கிட்டு ஜெயபாலனை போடுறாங்க. அதற்கு தமிழ்ச்செல்வியும் சுபாஷ் சந்திரபோஸும் உடந்தையாக இருந்ததுனால, உதவியா இருந்ததுனால இவர் சம்பந்தப்பட்ட செய்திகள் எந்த ஊடகத்தையும் வரக்கூடாதுன்னு சொல்லி மாவட்ட செயலாளரா இவர் கண்ணுங்கிறதுமா பார்த்துட்டு இருந்திருக்காரு. எப்பேற்பட்ட ஆள் பாருங்க. இப்ப சிவபத்மநாபன் சரியில்லைன்னு சொல்லி ஜெயபாலனை போட்டாங்க. இப்ப ஜெயபாலன் சரியில்லைன்னு சொல்லிட்டு இந்த தேர்தல் ரிசல்ட் ஒழுங்கா வரல அப்படின்னா, ஓட்டு தென்காசி சட்டமன்ற தொகுதியில குறைஞ்சிருந்துச்சுன்னா மீண்டும் சிவபத்மநாபே போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி எவனோ பொருளையை கிளப்பியிருக்கானா. பொருளை கிளப்பிவிட்டு சிவபத்மநாபனை ஏமாத்தி சிவபத்மநாபனுடைய ஆட்களே அவர்கிட்ட காசை கறந்துருக்காங்க. அண்ணாச்சி உங்களை கொண்டு வருது எங்க பொறுப்பு, நாங்க பார்த்து கொடுத்தோம், மேல தலைமையெல்லாம் சரி பண்ணியாச்சு. அங்க அன்பழகம் கலைன்னு ஒருத்தர் இருக்காரு, திமுகவுடைய அமைப்பு செயலாளர், துணை அமைப்பு செயலாளர். அவரை கரெக்ட் பண்ணி அவர் அங்கங்கிருந்து காசை வாங்கி போட்டு இந்த சிவபத்மநாபனை எப்படி மீண்டும் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சிவபத்மநாதன் சம்பாதிச்ச காசெல்லாம் மீண்டும் மாவட்ட செயலாளர் பதவி கிடைக்குன்னு சொல்லி ஏமாந்துக்கிட்டு இருக்காரு. வாய்ப்பே கிடையாது ராஜா. சிவபத்மநாதன் தன்னுடைய அல்லக்கைகள்கிட்ட காசை கொடுத்து ஏமாறுறாரு, அன்பழகன் கலைக்கு காசை கொடுத்து மீண்டும் மாவட்ட செயலாளர் பதவி வாங்கிடலாம்னு சொல்லி ஏமாந்துகிட்டு இருக்காரு. அப்படிங்கிற விஷயம் உனக்கு எப்படி தெரியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இது மட்டும் கிடையாது, இது போல பல விஷயங்கள் தெரியும். அதுக்காக சங்கரன்கோவில் எம்எல்ஏ ராஜா தான் எனக்கு தகவலாம் சொல்றாருன்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஆனா உண்மையிலே திமுகவில் ஐயா ஸ்டாலினை எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க பாருங்க. ஆலங்குளத்துல தேர்தல் செலவுக்கு கொடுத்த காசை வர்ற வழியில நாங்க வந்து தேர்தல் ஆணையம் பிடிச்சிக்கிச்சு, அந்த பணத்தை நாங்கள் வந்து பாலத்துக்குள்ள போட்டு போனோம், பணத்தை காங்கல அப்படின்னு செய்தியை வெளியிட்ட உடனே அங்கிருந்து சொல்றாங்க, ஏங்க ஆலங்குளத்துல மட்டுமாங்க அப்படி நடந்துச்சு, தமிழ்நாடு முழுக்க இப்படிதாங்க நடந்துச்சு. ஒட்டு மொத்தமா திமுக தலைமையை திமுகவுடைய ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், முன்னாள் எம்எல்ஏ, இன்னாள் எம்எல்ஏன்னு பல பேர் ஏமாத்திட்டான். சிறுவைகுண்டத்துல அனிதா ராதாகிருஷ்ணன் எல்லாருடைய கண்ணிலையும் விரலை விட்டு ஆட்டுவாரு. அனிதா ராதாகிருஷ்ணன் கண்ணிலேயே ஒருத்தர் விரலை விட்டு ஆட்டிருக்காருன்னு பாத்துக்கோங்க. சிறுவைகுண்டத்துடைய ஒன்றிய செயலாளர் கொம்பையா. இந்த கொம்பையா என்ன பண்ணிருக்காரு, ஒரு ஓட்டுக்கு முந்நூறு ரூபா கொடுக்க சொல்லி அண்ணாச்சி அனிதா தலைமையிலிருந்து ஃபண்டு வந்திருக்கு. இந்த ஃபண்டை இந்த முறை ஆட்டையை போட்டாதான் உண்டு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஊராட்சி மன்ற தேர்தல் வருது. அந்த ஊராட்சி மன்ற தேர்தலில் தன்னோட அண்ணனையே பிரசிடண்டா நிப்பாட்டுன்னு சொல்லி அவங்க அண்ணனுக்கு எங்கெங்கெல்லாம் ஓட்டு விழும், யாரு கொம்பையாவுடைய திமுகவுடைய சிறுவைகுண்டம் ஒன்றிய செயலாளர் கொம்பையாவுடைய அண்ணன் முத்தையாவுக்கு எங்கெல்லாம் ஓட்டு விழுமோ அவங்களுக்கு மட்டும் பார்த்து பார்த்து அந்த முந்நூறுக்கு பதிலாக இரநூறு கொடுத்து அந்த நூறு ரூபாய் ஆட்டையை போட்டு பின்னாடி வச்சுட்டு கொடுத்துருக்காரு நம்ம திமுகவுடைய சிறுவைகுண்டம் ஒன்றிய செயலாளர். இந்த விஷயம் அண்ணாச்சிக்கு தெரியாம இருக்குமா? அண்ணாச்சி ஸ்மெல் பண்ணி கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்ச அண்ணாச்சி நான் அப்படி செய்வேனா, நான் எல்லாம் கடுமையா வேலை பார்த்துட்டு இருக்கேன், சிறுவைகுண்டத்தை நான் திமுக கோட்டையா மாத்திருக்கேன்னு சொல்லி அந்த கோட்டையில பெரிய ஓட்டையா போட்டிருக்காரு சிறுவைகுண்டம் ஒன்றிய செயலாளர். தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வழி. தலைவர்கள் மக்களை ஏமாத்துறாங்க, அவருடைய தொண்டர்கள் தலைவர்களை ஏமாத்துறாங்க. அப்படித்தான் சிறுவைகுண்டத்திலையும் ஆலங்குளத்திலையும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இந்த குட்கா மேட்டர் தமிழ்நாடு முழுக்க விசுருவம் எடுத்திருக்கணும். இது பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கணும். இது உண்மையிலே பேசக்கூடிய பொருளாக மாறி இருக்கணும். ஆனா எல்லா ஊடகங்களும் இதை அப்படியே மூடி மறைக்கிறது. இந்த ஒரு குட்கா மேட்டர் வெளியே வந்தா இது போல தமிழ்நாடு முழுமைக்குரிய எல்லா குட்கா மேட்டர்களும் வெளியே வரும், வெளியே வரணும். இதுவே வேற ஒரு கட்சியை சார்ந்த ஒருத்தர் ஒரு பத்து பாக்கெட் வச்சிருந்தா கூட திமுகவுடைய திராவிட ஹைனாக்கள், திராவிட ஊபிஸ்கள், இணையதள ஊபிஸ்கள் பொங்கி எழுந்திருப்பானுங்க. ஐயோ தமிழ்நாட்டில் கஞ்சாவா, தமிழ்நாட்டில் போதையா, தமிழ்நாட்டில் இதுவா அப்படின்னு. மற்ற கட்சிக்காரன் எவன் செஞ்சாலும் அது தப்பு, தான் கட்சிக்காரன் தப்பே செஞ்சாலும் அது தப்பு கிடையாது. அவனை எப்படி காப்பாற்றலாம், எப்படி தப்பு செய்யாம நீ செய்ய வைக்கலாம், நீ செய், ஆனா தவறு செய்ய தப்பு தடயம் இல்லாம செய்ய.
மாட்டிக்கொள்ளாமல் கொள்ளையடி, மாட்டிக்கொள்ளாமல் திருடு, மாட்டிக்கொள்ளாமல் போதை மருந்து வித்துடு அப்படிங்கிறதான் திமுகவுடைய இப்போதைய கொள்கை. ஏதோ ஆலங்குளத்துல ஏதோ ஸ்ரீவைகுண்டத்துல மட்டும் நடக்கல, பக்கத்துல இருக்கிற கருங்குளம் ஒன்றிய செயலாளர் எசக்கி பண்ணியிருக்காரு, அவரும் அதுதான். தலைமையிலேருந்து முன்னூத்தம்பது ரூபா கொடுக்க சொன்னாங்களா, அவர் இரநூத்தம்பது இரநூறு பார்த்து பார்த்து அவர் ஊருக்கு மட்டும் இரநூத்தம்பது, மற்ற ஊர்ல இரநூறு முந்நூறு. இதுல ஜிபேல வேற அனுப்பியிருக்காங்க. வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு ஜிபேல போட்டு அக்கௌண்ட் அனுப்பிச்சிருக்காங்க. அது யார் யார் பட்டியல்னு எடுத்துக்கிட்டு இருக்கேன். வெளியூருக்கு யார் யார் போச்சு பூரா நம்ம சொந்தக்காரங்க தான், எல்லா பையனும் லிட் லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு முந்நூறுரூவா கிரெடிட் ஆனது மொத்தமாக வச்சு ஒரு கேஸை போட்டு தேர்தல் ஆணையத்தை ஒரு கேஸை போட்டு விட்டுற வேண்டியதான் இவங்களுக்கு. ஆனால் தலைமைக்கு துளி அளவு விசுவாசம் இல்லை. ஏன்னா தலைமையும் திருடுது, நம்ம முடிஞ்ச அளவுக்கு திருடிக்குவோம் அப்படிங்கிறதான் இவனுடைய நோக்கம். சமீபத்தில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தாரு, இந்த தேர்தலில் வந்து யாருமே விசுவாசமா இல்லை, பல பேர் தலைமைக்கு விசுவாசமா இல்லை, ஒழுங்கா தேர்தலை பார்க்குதுன்னு சொல்லி அவர் சொன்னதாக ஒரு செய்தி வந்து ஊடகங்களில் வெளிவந்தது. அவர் சொன்னாரோ இல்லையோ, ஒருவேளை சொல்லியிருந்தா அது சத்தியமான உண்மை. திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய அதிமுக காரங்க யாருமே அதிமுகவுக்கு வேலை பார்க்கவே இல்லை. ஏன்னா நயினார் நாகேந்திரன் நிற்கிறாரு, நம்ம ஆளுக, நமக்கு சொந்தக்காரரு, பண்ணையாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு வேலை பார்த்தாங்க. தூத்துக்குடி அதிமுக சண்முகநாதன் நின்னா ஓட்டு போடலாம், சண்முகநாதன் மகனுக்கு ஓட்டு போடலாம், அவருடைய அக்கா மகனுக்கு நம்ம எதுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி அதிமுக கட்சிக்காரங்களே அதிமுக ஓட்டே போடலையாம். அதே போல திருநெல்வேலியும் அதிமுக கட்சிக்காரங்க அதிமுக ஓட்டு போடாம நயினார் நாகேந்திரனுக்கு பல பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை. பணம் கொடுத்தா வேலை பார்ப்போம், பணம் கொடுக்கல வேலை பார்க்க மாட்டோம். பணம் கொடுத்தாலும் எங்க சாதிக்காரன்னா சாதிக்காரனுக்கு ஓட்டு போட்டுருவோம். சாதி, பணம், மதம், இதுதான் இன்னைக்கு திராவிட அரசியலுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்குது.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.